வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. எல்லா சீரியல்லையும் ஏதாவது ஒரு கட்டத்தில் யார் ஹீரோ யார் வில்லன் என்று தெரிந்துவிடும். ஆனால் சிங்கப்பெண்ணே சீரியலில் பொறுத்த வரைக்கும் அன்பு மற்றும் மகேஷ் ரெண்டு பேரில் யார் ஹீரோ என்பது இன்று வரை செவ்வாய் இழுத்து கொண்டிருக்கிறது. ஒரு எபிசோட்ல அன்பு மொத்தமாய் தன்னுடைய ஹீரோயிசத்தை காட்டி விடுகிறான். அப்படியே பார்த்தால் அடுத்த எபிசோட்ல மகேஷ் அன்புக்கு மேலாக ஏதாவது ஒன்று செய்து ரசிகர்களிடம் பாராட்டை பெற்று விடுகிறார். அப்படித்தான் நேற்று எபிசோட் இருந்தது. அன்புவின் அம்மாவிடம் அன்பு துளசியை திருமணம் செய்து கொள்வான் என்று சொல்லித்தான் மகேஷ் அவனை வீட்டுக்குள் கொண்டு வந்தான். இதனாலேயே துளசி மற்றும் அன்புவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் போது எல்லோருடைய சந்தேகமும் மகேஷ் மீது இருந்தது. ஆனால் அதை மொத்தமாக தவிடுபொடியாக்கிவிட்டான் மகேஷ். நேற்று எபிசோடில் அன்புவின் மாமா தன்னிடம் மகேஷ் அன்பு ஒரு பெண்ணை காதலிப்பதாக சொல்லிவிட்டார், வேறொரு பெண்ணை காதலிக்கும் உங்களை நான் எப்படி என் பெண்ணுக்கு கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைப்பேன் என கேட்கிறார். அதே நேரத்தில் அன்பு எல்லோர் முன்னிலையிலும் ஆனந்தியை நான் தான் காதலிக்கிறேன் என்ற உண்மையை சொல்கிறார். இது அன்புவின் அம்மாவுக்கு பேரதிர்ச்சியாக அமைகிறது. ஆனந்தியை நிச்சயமாக நான் என்னுடைய வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார். அன்பு மற்றும் மகேஷ் இருவருமே இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டு தங்களுடைய பங்குக்கு எல்லாம் செய்து விட்டார்கள். ஆனால் ஆனந்தி மட்டும் தன்னுடைய அக்கா கல்யாணம் நன்றாக நடக்க வேண்டும் என ரொம்பவே சுயநலமாக யோசித்திருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று வெளியாக இருக்கும் ப்ரமோவில் தன்னுடைய நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டியதற்காக அன்பு மகேஷுக்கு நன்றி சொல்கிறான். அதே நேரத்தில் ஆனந்தியை காதலிப்பதை பற்றி சொல்வது போலவும் காட்டப்பட்டிருக்கிறது. அன்பு நிஜமாகவே இந்த விஷயத்தை மகேஷிடம் சொன்னால் அதன் பிறகுதான் மகேஷின் வில்லத்தனமான ஆட்டம் ஆரம்பிக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.